ரீசெண்டாக பேங்க்ல முடிக்க வேண்டிய வேலை ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்ததுனால கோயம்புத்தூர்ல அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். கோயம்புத்தூரோட கிளைமேட்டை பற்றி தனியாக சொல்லணும்னு தேவையே கிடையாது. குளிர்காலம் வந்துச்சுன்னா அந்த ஊர் மாதிரி அடிச்சுக்கிற முடியாது. ஆனால் இப்போ வெயிலுமே ரொம்ப ஜாஸ்தியாக தான் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா நிலா, இன்னொரு பக்கம் பார்த்தா சூரியன். இதை பார்த்த உடனேமும் இதாங்க பொண்ணு வீடு, இதுதாங்க மாப்பிள்ளை வீடு அப்படின்னு ஒரு ரீல் ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா, அதான் ஞாபகம் வந்துச்சு. அம்மா இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் சொர்க்கமா தெரியும் அப்படிங்கிற ஃபீல் எனக்கு திடீர்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னு தெரியல. ஏன்னா உட்கார்ந்த இடத்துக்கு சோறு வருது, கேட்ட உடனேமும் டீ ஜூஸ் அது இதுன்னு வச்சு கொடுக்குறாங்க. கேட்காமலேயும் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டா, நீ ஏன் இப்பதான் வந்திருக்க, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் உடம்பு முடியல தான், ஆனா அது அவங்களுக்கு பெருசாவே தெரியல. பேரனை பார்த்த உடனேமும் அவங்களுக்கே ஒரு இருபது வயசு குறைஞ்சிட்ட மாதிரி அவங்க விளையாடுறதை பார்க்கும்போது இவங்க எல்லாம் இல்லைன்னா நம்ம லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே முடியல. இன்னைக்கும் எண்ணெய் வச்சு தலை சீவி கைக்கு மருதாணி வச்சு விட்டு அழகு பார்க்குற அம்மா தான் வாழ்க்கையோட மொத்த சொத்துன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.